ஏய் மலரு.
ஏங்க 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 பாத்ரூம் கைமாவே அலைஞ்சிட்டு இருக்கீங்க?
மலரு, மலரு. ஆ.
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன் ரொம்ப நாழியா.
ஆ.
ஏன் என்ன செய்யுது? ஏன் என்னாச்சு மூச்சு வாங்கிட்டு நிற்கிறீங்க? என்னய்யா நாலு விரலை காட்டுற? நாலு தோசை சுட்டு தரணுமா?
ஆ. அடி பாவி, நாலு வாட்டி போயிட்டு இருக்குடி நேத்தி.
ஆ.
நைட்டு நண்டு குழம்பு போச்சு இல்லை?
ஆஹா.
முடியலடி, போயிட்டு இருக்கு. ஐயோ. மலரு, மலரு.
ஏயா?
ஏதாவது செய்டி. ஐயோ, போனது அஞ்சாவது வாட்டிடி. ஐயோ ஆ.
அதுக்கு தான் நைட்டு நண்டு குழம்ப வளைச்சிக்கிட்டு திங்காதையா திங்காதையான்னு சொன்னேன். எருமாடு மாரி வச்சுக்கிட்டு வளைச்சிட்டு தின்னுப்ட்டு.
ஏதாவது செய்தி ஏதாவது.
இந்தாயா இந்த துணியை வச்சு சீக்கிரம் அடையா போய்.
இது என்ன சாக்கடையாடி?